ஆற்றங்கரையின் ஓரமாக வழிப்போக்கன் ஒருவன் நடந்து வந்து கொண்டிருந்தான். வழிப்போக்கனின் கண்களில் வைரக்கல் ஒன்று தென்பட்டது. அது வைரம் என்று அறியாமல் விலை போகுமா என்ற சந்தேகத்துடன் கடைத்தெருவுக்கு எடுத்து வந்தான். அவன் கையில் வைரம் இருப்பதைப் பார்த்த வியாபாரி ஒருவன் 20 ரூபாய்க்கு தன்னிடம் அதை விற்குமாறு கேட்டான். ஆனால் வழிப்போக்கனோ பேரம் பேசித்தான் பார்ப்போமே என்ற எண்ணத்துடன் 25 ரூபாய்க்கு கேட்டான். 5 ரூபாய் அதிகம் கொடுக்க விரும்பாத அந்த வியாபாரியும் 20 ரூபாய்க்கு பேரம் பேசினான். இதை கவனித்த மற்றொரு வியாபாரி 25 ரூபாய் கொடுத்து அந்த வைரத்தை வாங்கிக் கொண்டு சென்றான். ஆத்திரமடைந்த வியாபாரி அந்த வழிப்போக்கனை பார்த்து, அட முட்டாளே, அதன் மதிப்பு பல ஆயிரம் பெறும், அறிவில்லாமல் விற்றுவிட்டாயே என்று திட்டினான். அதற்கு அவன், அந்த கல்லுக்கு என்னுடைய மதிப்பு அவ்வளவுதான். ஆனால் அது வைரம், அதன் மதிப்பு தெரிந்தும் அதை தவறவிட்ட நீதான் மிகப்பெரிய முட்டாள் என்றான். சிலர் இப்படித்தான் உண்மையான மதிப்பு தெரிந்தும் கிடைத்ததை விட்டுவிட்டு தவிக்கிறார்கள். நன்றி.